அனைவருக்கும் வணக்கம். கோவைக்கு இன்று வந்த தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிராக go back Stalin, go back Stalin, Kovai வந்த ஸ்டாலினே திரும்பி போ என்று திடீரென கோவையில் பவர்ஹவுஸ் பகுதியில் பாஜகவினர் GO BACK STALIN என்று பதாகை ஏந்தியும் GO BACK STALIN என்ற பேனரை பிடித்து கொண்டு ஊர்வலமாக வந்தது திடீரென ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று கோவைக்கு எந்த நிகழ்ச்சிக்காக வந்தார் என்றால், ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவையில் செம்மொழி மாநாடு கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்தபோது நடந்தது. அப்போது செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதால் அதை அமைக்க முடியவில்லை. பிறகு ஸ்டாலின் முதல்வராக பதவியேற்ற பின்பு தற்போது செம்மொழி பூங்கா முதல் கட்டமாக நாற்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் இருநூற்றி எட்டு புள்ளி ஐம்பது கோடியில் மேற்கொண்டு முடிக்கப்பட்டுள்ளது. அதை திறந்து வைப்பதற்காக இந்த ஸ்டாலின் வந்து அதை திறந்து வைத்தார். அப்பொழுது ஸ்டாலினுக்கு எதிராக பாஜகவினர் GO BACK STALIN என்ற பேனரை பிடித்து கொண்டு GO BACK STALIN என்ற பதாகை ஏந்தி கோவை பவர்ஹவுஸ் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். இதற்கு அவர்கள் சொன்ன முக்கிய காரணம் என்னவென்றால், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயுள்ளது, அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்கிறேன். அதை தவிர கோவை மாநகரத்துக்கு மெட்ரோ ரயில் வராததற்கு காரணம் தமிழக அரசு தான். தமிழக அரசு அளித்த டிபிஆர் என்ற டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சரிவர தயார் செய்யவில்லை, அதில் தவறு இருப்பதால், அது முறையாக இல்லை என்பதால் தான் மெட்ரோ ரயில் கோவை மாநகருக்கு வரவில்லை என்பதை அவர் கூறி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். காரணம் என்னவென்றால், பதினைஞ்சு லட்சம் மக்கள் தொகை உள்ளது என்பது மட்டும் காரணமல்ல, டெக்னிக்கலி not feasible என்று மத்திய அரசு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரணம் என்னவென்றால், மெட்ரோ ரயில் மேலடுக்கு பாதை, அதாவது மேம்பாலம் வழியாக செல்வதற்கு இருபத்தி ரெண்டு மீட்டர் அகலமுள்ள பாதை தேவைப்படுகிறது என்று ஏற்கனவே மத்திய அரசின் மெட்ரோ ரயில் திட்ட குழுவானது தெரிவித்துள்ளதை தமிழக அரசு பூர்த்தி செய்யவில்லை. தமிழக அரசு அளித்த டிபிஆர் என்ற டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் பெரிய கடை வீதியில் இருபத்தி ரெண்டு மீட்டருக்கு குறைவாக தான் இருக்கிறது. அதேபோல கோவை ராமகிருஷ்ணா மில் பகுதியில் பழைய போஸ்ட் ஆஃபீஸ் மற்றும் டாக்டர் நஞ்சப்பா சாலை, டாக்டர் நஞ்சப்பா சாலை காந்திபுரம் வரையில் அதிகபட்சம் எட்டு முதல் பனிரெண்டு பத்து மீட்டர் அகலமுள்ள இடம்தான் உள்ளது என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில்தான் டெக்னிக்கலி not feasible என்று மத்திய அரசு தெரிவித்தது முக்கிய காரணம் இதுதான். எனவே இதற்கு அவர்கள் மாற்று வழி கண்டுபிடித்து மாற்று அறிக்கை சமர்ப்பித்தால் மட்டுமே கோவைக்கு மெட்ரோ ரயில் வரும். எனவேதான் இவர்கள் அளித்த, தமிழக அரசு அளித்த திட்ட அறிக்கையில் முறையாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கவில்லை. தவறாக இவர்கள் அறிக்கையை தந்துள்ளதால் தான் மெட்ரோ ரயில் வரவில்லை. எனவே கோவையின் வளர்ச்சியை தடுக்கும் வகையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை சரிவர தமிழக அரசு தயார் செய்யாததை கண்டித்தும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவி வருகிறது என்பதை கண்டித்தும் GO BACK STALIN என்று அவர்கள் பதாகை ஏந்தி முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து அவர்கள் நூற்றுக்கு மேற்பட்டோரை காவல்துறை கைது செய்து அழைத்துச் சென்றது. திடீரென்று go back Stalin, go back Stalin, Kovai வந்த ஸ்டாலினே திரும்பி போ என்று சொன்னது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.